அன்பு சொந்தங்களே, நம்முடைய குழந்தைகள் கல்வி கற்கும் பொழுது அவங்களுக்கு ஏழரை சனி வந்துருச்சு, படிக்கும் காலத்தில் ஏழரை சனி, படிக்கும் காலத்தில் அஷ்டமச்சனி, படிப்பு பாதிக்கப்படுமா? படிக்கும் காலத்தில் ஜென்ம ராகு, படிக்கும் காலத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்குது. இப்போ படிப்பு தடைபடுமா? நிறைய பெற்றோர்களோட கேள்வி, படிப்பு தடைபடுமா, இதுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறது தான். அதாவதுங்க, நம்முடைய குணங்கள் தான் நம்முடைய, இப்போ ஒரு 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 மாணவன் இருக்கான்னா அவனுடைய வடிவமைப்பே, அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சொல்லுவோம். சித்தம் தான் பதிவு கருவி. இவ்வளவுதான் கல்வியை உள்வாங்கும் திறன் உள்ளது அப்படிங்கிறது தான் கெப்பாசிட்டி. அது என்னவோ அதுக்கு தகுந்த படிப்பு தான் வரும். அது வந்து இயற்கையினுடைய இறைவனுடைய படைப்பு. நல்லா படிக்கிற குழந்தை ஒரு ஏழரை சனி கால ஜென்மச்சனி காலத்தில், ஒரு ஜென்ம ராகு பயணிக்கிற காலத்தில் பாதிப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்திருச்சு. இல்லை ஜென்ம கேது பயணிக்கிற காலத்தில், கேது கூட அவ்வளோ பெருசாக பாதிக்க மாட்டார். மன அழுத்தம், ஞாபகம் மறதி கொடுப்பார். ஆனால் வந்து அதிக பதிவுகளை உள்வாங்குவதும் கேது தான், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். ராகு பயணிக்கிற காலம் சந்திரன் மேலே இது என்ன ஏற்படுது அப்படின்னா, நம்முடைய குணம் முக்குணம் இருக்குங்க. அதனால தான் அதிகாலை சாத்வீக குணத்துக்குரியது. சாத்வீகம் என்றால் மென் மனசு அப்படி லகுவாக மென்மையாக வச்சுருக்கும், அப்படி படி உள்வாங்கக்கூடிய ஆற்றல் அதிகம் இருக்கும். சாத்வீகத்தால் விளைவது என்ன கேட்டிங்கன்னா, ஞானம், தவம், பொறுமை, அருள், அன்பு, அடக்கம், வாய்மை, மௌனம், மேன்மை, ஐம்புலன்கள் அடங்குதல். இதுதான் சாத்வீகம். இந்த சாத்வீக குணம்தாங்க நம்முடைய கல்வியை மேம்படுத்தும். இந்த சாத்வீக குணம்தான் நம்முடைய கல்வியை மேம்படுத்தும். புரியுதுங்களா? அடுத்தது சாத்வீகத்தை விட்டிங்கன்னா ரஜோகுணம். ஊக்கம், ஞானம், வீரம், தவத்தின் ஊக்கம், கேள்வி, கல்வி, ஈகை, அறத்தில் ஊக்கம். சாத்வீகத்துக்கு துணை செய்வது ராஜசம். அதனால தான் ஒன்பது மணிக்கு மேலே ப பள்ளிக்கூடம். இந்த தாமசம் தாங்க கல்வி கெடுக்கும். தாமச குணத்தினுடைய தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, கொலை, கொள்ளை, காமம், ஞாபகம் மறதி, இதெல்லாம் கொடுக்கறது, கெட்டதெல்லாம் கொடுக்கறது. சோம்பல் இதெல்லாம் கொடுக்கறது. சோம்பலாக இருக்கிறான், புக்கே கையில் விட மாட்டேங்கிறான், அதெல்லாம். இப்போ சாத்வீக குணத்தை அதிகப்படுத்த வேண்டும். சாத்வீகத்தை அதிகப்படுத்தினா காலையில் அதிகாலையில் எழுந்து நீராடி இறைவனுக்கு ரெண்டு பூ சாத்திட்டு படிக்க சொல்லுங்க. வெண்மையான உணவு பூரா சாத்வீகங்க. வெண்மையான உணவுகளை கொடுங்கள். வெண்மையான உணவு, புளித்த உணவுகளை கொடுக்காதீர்கள். புளிப்பு தாமசம். புளிப்பான உணவுகள், புளிக்குழம்பு வச்சிருக்கேன், புளிப்பு புளிப்பு சம்பந்தமான உணவுகளை தவிர்த்துருங்க. கல்வியில் உயர்ந்த நிலைக்கு வரலாம்.